விஜய் மேல இருக்கிற தவறுகளை நாம அந்த இடத்துல போயிட்டு ஃபில் பண்ணலாம், அந்த தவறுகளை வந்து சுட்டி காட்டி தவெகவை அடியோட அழிச்சிடலாம், அந்த இடத்த நம்ம ஃபில் பண்ணிடலாம், அந்த எம்டி ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு தான் இவங்க முடிவு பண்ணிட்டு அந்த ஃபாஸ்டா நடக்குது பாருங்க. எல்லாமே அந்த சரௌண்டிங்ல சுத்தி ஃபாஸ்டா நடக்குது. அங்க இறப்பு நடந்துகிட்டே இருக்கு. செந்தில் பாலாஜி போறாரு. சரி, செந்தில் பாலாஜி போறாருனாக்க பக்கத்து மாவட்டம், அவரு இடத்துல இருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு வெறும் 5 கிலோமீட்டர் தான். அவரு போறாரு, ஓகே. அன்பில் மகேஷ் எங்கிருந்து வந்தாரு? அது அன்பில் மகேஷோடைய மாவட்டமா? அல்லது அன்பில் மகேஷ் வந்து உள்துறை இலாக்காவுக்கு பொறுப்பு அமைச்சரா? அல்லது காவல்துறையாக்கு பொறுப்பு அமைச்சரா? சம்பந்தமே இல்லாம பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சர், அங்க என்னையா வேலை?
ஏன் விஜய் ஃபேனா இருக்கலாம், விஜயோட ஃபேனா இருக்கலாம், விஜய் ஆ.
அவரு உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர், அவர் ஏன் விஜய் ஃபேனா இருக்க போறாரு?
இது என்னங்க இருக்கு?
அவரு சின்ன தளபதியோட ரசிகர் மன்ற தலைவர், உங்களுக்கு தெரியாது இல்ல.
சரி.
இவருடைய மாவட்டமும் இல்ல, அப்போ அவர் விஜய் ரசிகரும் இல்ல, அவர் பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்டதும் கிடையாது, அவர் காவல்துறைக்கு பொறுப்பு அமைச்சரும் கிடையாது.
ம்.
உனக்கு என்ன அங்க வேலை?
ம்.
நீ எதுக்கு அங்க போற?
மக்கள் பிரதிநிதி.
சரி போட இரு, சரி மக்கள் பிரதிநிதி போட, அங்க போய் என்ன பண்ண நீ?
ம். ம்.
போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னேடா, கேட்டீங்களா?
உங்களுக்கு மனசாட்சி இருக்கா?
இருங்க.
ஆ.
அது வந்து துக்ககரமான நிகழ்வு தானே.
ஆமா.
41 பேர் இறந்துட்டாங்களே.
ஆமா. 43. ம்.
இந்த மண்ணின் மைந்தர்கள், நம்ம சகோதரர்கள், நம்ம மாமா மச்சான், நம்ம அக்கா தங்கச்சி இறந்து போயிட்டாங்கல்ல.
ம். ம்.
அங்க போய் உனக்கு அங்க நடிக்க வேண்டியது கிடக்கு. அப்ப நீ அரசியலாக்க அந்த இடத்துக்கு போனல்ல, போனதோட நின்னையா?
ம்.
திடீர்னு பார்த்தா SIT form பண்ற, திடீர்னு பார்த்தாக்க ஒரு நபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் மூலமா ஒரு நபர் ஆணையம் வந்து ஃபார்ம் பண்ற.
ம். ம்.
எப்படிங்க இதெல்லாம் ஃபாஸ்டா நடக்குது?
இதெல்லாம் பண்ணலைன்னா என்ன சொல்லியிருப்பீங்க? திமுக அரசாங்கம் வந்து அவங்களுக்கு இது நிர்வாகத்திறன் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க.
இருங்க. சரி, ஓகே, சரி, இதை நீங்க பண்ணிட்டீங்க.
கரெக்டா? ம். ம்.
உடனடியாக ஒரே நைட்ல எப்படிங்க ஒரு கிட்டத்தட்ட 30 பேருக்கு பிணக்கூறாய்வு பண்றீங்க? எப்படி பண்ண முடியுது உங்களால? டாக்டர்ஸ் எப்படி கூட்டு வந்தீங்க?
சரி.
டாக்டர்ஸ் எங்க இருந்து வந்தாங்க? நாம சாதாரணமா ஒரு கற்பழிப்பு வழக்கோ அதுல இறந்து போயிட்டாங்க அல்லது வந்து கொலை செய்யப்பட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு பிரேத பரிசோதனை பண்றதுக்கு இங்க இருந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் அலைஞ்சிக்கிட்டு வரோம். இவங்க 30க்கும் மேற்பட்டவருக்கு ஒரே நைட்ல பிணக்கூறாய்வு பண்றாங்க. அத்தனை மருத்துவர்கள் எங்க இருந்து வந்தாங்க?
ம்.
யார் அவங்களை ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்தா? அப்படி என்ன அவசரம்?
ம்.
ஏன் விடிஞ்சு பண்ணலாம்ல? அதுல என்ன அவ்வளவு அவசரம்? இங்க இருந்து மு க ஸ்டாலின் போறாரு, நாளைக்கு தான் சந்திக்க போறோம் முதல்ல மு க ஸ்டாலின் சொன்னாரா? இரவோடு இரவாக கிளம்பி போவதற்கு காரணம்
மக்கள் பிரதிநிதிங்க.
சரிங்க, மக்கள் பிரதிநிதி உதயநிதி உல்லாச பயணத்துக்கு துபாய் போனார்ல, அந்த மனுஷன் எதுக்கே வந்தாரு?
ஆ. ஆ. ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டு வைக்க கூடாது.
சரி, அவர் துபாயில தானே வந்தாரு.
ஆமா, துபாயில தான் இருந்தாரு. ஆ.
எதுக்கு வந்தாரு?
மக்கள் பிரதிநிதிங்க. வேற என்னங்க உங்களுக்கு வேணும்?
சரி, எதுக்கு திரும்ப போனாரு?
ஆ.
ஏன் திரும்ப போனாரு?
ஆ.
செத்த இடத்துல இன்னும் ஈரம் கூட காயல, அவங்க கண்ணீர் கூட காயல. எதுக்கு நீ வந்த, எதுக்கு நீ போன?